வணக்கம். நம்ம எல்லாருமே தேடுற ஒரு விஷயம் உண்மையான விடுதலை இல்லையா? அது எங்க இருக்கு? சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு அற்புதமான கான்செப்ட் வருது, வைராகியம். சிம்பிளா சொல்லணும்னா எதையும் பற்றி கொள்ளாமல் இருப்பதுதான் உண்மையான சுதந்திரம்னு சொல்லுது. வாங்க, இது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த நூல் ஒரு பதிலிலிருந்து ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்குது. அதுவும் சாதாரண கேள்வி இல்ல. நம்ம எல்லாருமே ஒரு கட்டத்துல இறைவன்கிட்ட கேட்க நினைக்கிற ஒரு ஆழமான கேள்வி. அந்த கேள்வி இதுதான்: பொய்யாகிய இந்த உலக வாழ்க்கையில இருக்கிற பற்ற விடாம உண்மையான பரம்பொருளே உன்ன நான் எப்படி அடைய முடியும்? யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பவர்ஃபுல்லான கேள்வி. இதுதான் நம்ம எல்லாருக்குள்ளயும் நடக்கிற போராட்டம். ஒரு பக்கம் இந்த உலக ஆசைகள், இன்னொரு பக்கம் அந்த நிரந்தரமான உண்மையை தேடுற நம்ம மனசு. இதுக்கு நடுவுல தான் வைராகியத்தோட தேவை என்னன்னு புரியுது. சரி, வைராக்கியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம தெளிவுபடுத்திக்கணும். அது என்ன இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் இந்த விஷயத்துல குழம்பிடுறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிடிவாதமா இருக்கிறது தான் வைராக்கியம்னு. ஆனா அது சுத்தமா தப்பு. உண்மையில ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்ல, ரெண்டும் ஆப்போசிட். பிடிவாதம்னா ஒரு விஷயத்த இப்படிதான்னு இறுக்கமா புடிச்சுக்கிறது. ஆனா வைராக்கியம் அதை எல்லாத்தையும் ரிலாக்ஸா விட்டுடுறது, let go பண்றது. இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை நம்ம பார்க்கலாம். ஒன்னு ராகம், இன்னொன்னு வைராகியம். ராகம்னா என்ன? அது ஒண்ணும் இல்ல, நமக்கு உலகத்துல இருக்கிற விஷயங்கள் மேல வர்ற ஈர்ப்பு தான். ஒரு பொருள் மேல, ஒரு நபர் மேல, ஒரு எண்ணம் மேல வர்ற அட்டாச்மெண்ட். இது ரொம்பவே இயல்பான ஒரு விஷயம் இல்லையா? அப்போ வைராக்கியம்னா அது இந்த ராகத்துக்கு அப்படியே ஆப்போசிட். அந்த ஈர்ப்புல இருந்தும் அந்த அட்டாச்மெண்ட்ல இருந்தும் விடுபட்டு ஃப்ரீயா இருக்கிறது தான் வைராக்கியம். இது ஒரு பக்குவப்பட்ட நிலை. சரி, இந்த வைராக்கியத்தை நம்ம வளர்த்துக்கிட்டா என்ன ஆகும்? நம்ம கவனம் எங்க போகும்? எப்படி இது ஒரு பெரிய ஆன்மீக பயணத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகும்? இது ரொம்ப லாஜிக்கலான ஒரு ப்ராசஸ் தான். பாருங்க, வெளியுலக விஷயங்கள் மேல இருக்கிற நம்மளோட பற்று கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம கவனம் உள்ள திரும்ப ஆரம்பிக்கும், இறைவனை நோக்கி போகும். அப்போதான் உண்மையான ஆன்மீக சாதனைக்கே ஒரு வழி பிறக்குது. அந்த மூல நூல் ஒரு விஷயத்த ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. வைராக்கியம் இல்லாதவனுக்கு ஆத்ம சாதனம் இல்ல. இது எவ்வளவு முக்கியமான வரி பாருங்க. அதாவது எந்த ஒரு ஆன்மீக பயணத்துக்கும் வைராக்கியம் தான் ஃபவுண்டேஷன். இந்த பற்றற்ற நிலை இல்லாம உண்மையான முன்னேற்றங்கிறது சாத்தியமே இல்ல. சரி, இப்ப நம்ம இந்த பகுதியோட கிளைமேக்ஸுக்கு வந்தாச்சு. இந்த வைராகியம் கடைசியில ஒரு மனுஷனை எங்க கொண்டு போய் விடும்? அந்த உச்சகட்டமான அமைதி நிலைய பட்டினத்தார் எவ்வளவு அழகா விவரிக்கிறாருன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். பட்டினத்தாரோட பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த நிலை நமக்கு என்னென்ன விடுதலையை கொடுக்கும்னு பாருங்க. தீராத ஆசையிலிருந்து விடுதலை, நம்மள பின்தொடர்ற கர்மாவிலிருந்து விடுதலை, சொந்த பந்தங்கிற பாசக்கட்டில இருந்து விடுதலை, நம்ம செய்யற செயல்களோட சுமையிலிருந்து விடுதலை, இந்த உலக மாயையிலிருந்து விடுதலை, எல்லாத்துக்கும் மேல கவலையிலிருந்து முழுமையான விடுதலை. இது எல்லாத்தையும் தாண்டி போற ஒரு நிலை.
இப்போ அந்த அற்புதமான வரிகளை கேளுங்க. சுரப்பற்று வல்வினை சுற்றமுமற்று தொழில்களற்று கரப்பற்று மங்கையர் கையினக்கற்று கவலையற்று வரப்பற்று நாதனை வாயார வாழ்த்தி மனமடங்க பரப்பட்டிருப்பதன்றோ பரமா பரமானந்தமே. எவ்வளவு ஆழமான வரிகள்! எல்லா பற்றையும் விட்டுட்டு அந்த இறைவனை மட்டும் பற்றிக் கொண்டு பரந்த வெளியில மனசு அடங்கி போறதுதான் உண்மையான உச்சகட்டமான ஆனந்தம்னு பட்டினத்தார் சொல்றாரு. சரி, கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த காலகட்டத்துல நாம எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம், எல்லாத்தோடையும் கனெக்டடா இருக்கோம். இப்படிப்பட்ட நம்மளோட நவீன வாழ்க்கையில இந்த வைராகியத்தை, இந்த சின்ன பற்றற்ற தன்மைய எங்கேயாவது கொண்டு வந்தா உங்களுக்கு எந்த இடத்துல மிகப்பெரிய அமைதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.